கிருபையின் தேவனே, இந்த வாலிப வயசுல எவ்வளவு சிக்கல்கள், எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு ஏமாற்றங்கள், எவ்வளவு வஞ்சனைகளப்பா. சுத்தி சுத்தி இந்த போதை, இந்த காதல், இந்த கஞ்சா, ஆண்டவரே, இந்த அடிக்ஷன்னால இந்த இளம் தலைமுறைகளை சத்துரு வேட்டையாடுறான். வெளிச்சம்தான் எங்களை பாதுகாக்குது. வெளிச்சம்தான் பழத்தில் இருக்கிற புழுவை எங்களுக்கு காட்டி அதை அருவருப்புன்னு காட்டுறது வெளிச்சம்தான். இந்த தலைமுறைக்கு இருக்கிற ஒரே பாதுகாப்பு இவங்க மனசுக்குள்ள பிரகாசிக்கிற வெளிச்சமா நீங்க இருக்கிறதாம்ப்பா. கர்த்தர் தான் எங்க பாதைக்கு தீபம். அந்த தீபமா இருந்து நீங்க நடத்துங்க. இந்த தீபத்தை அணைச்சிட்டு தான் பிசாசு தப்பு செய்ய வைக்கிறான். நடக்கிற தப்புக்கு அவன் சாட்சியா இருக்கிறானே ஒழிய நடந்த அயோக்கியத்தனத்துக்கு நீங்க சாட்சியா இல்ல ஆண்டவரே. இது உங்களால வந்த காரியமே அல்ல. விடல பிராயத்துல விழுந்து இதுல இருந்து மீண்டு வர முடியாம குற்ற உணர்ச்சியில அதிர்ச்சியில கிடக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க தான் பரிகாரி. நீங்க தான் இந்த கில்ட்ல இருந்து அவங்களை வெளியில கொண்டு வந்து ஆண்டவரே இந்த தவற.